மேலறை தியானம் நவம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் மைக் மெடைரோஸ், கலிபோர்னியா, யுஎஸ்ஏ. தலைப்பு ஒருவரை ஒருவர் மதித்தல். வாசிக்க வேண்டிய வேத பகுதி ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் தொடங்கி இருபத்தி ஆறாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம். ஒரு அவயவம் பாடுபட்டால் எல்லா அவயவங்களும் கூட பாடுபடும். ஒரு அவயவம் மகிமைப்பட்டால் எல்லா அவயவங்களும் கூட சந்தோஷப்படும். எமது வாழ்க்கையின் ஆரம்ப காலத்திலே எனது மனைவியின் கால் பெருவிரல் நகம் உடைந்ததால் மிகவும் வேதனைப்பட்டார். ஆனால் நான் அதை உணராமல் நகந்தானே என்று அசட்டையாக இருந்தேன். இரண்டு நாள் சிகிச்சையின் பின் வேதனை குறைந்து குணமாகிவிட்டது. சில வருடங்களின் பின் அதே நிலைமை எனக்கு ஏற்பட்ட போதுதான் எனது மனைவி அனுபவித்த வேதனையை உணர்ந்தேன். அன்று நான் எனது மனைவியின் வேதனையை உணராமல் அசட்டையாக இருந்ததற்காக உண்மையான தாழ்மையுடன் எனது மனைவியிடம் மன்னிப்பு கேட்டேன். ஏன் உணர்வற்று இருந்தேன்? அதற்கு காரணம் பெருவிரலை ஒரு பொருட்டாக மதிக்காமல் விட்டதே. அதன் முக்கியத்துவத்தை நான் விளங்கிக் கொள்ளவில்லை. சரீரம் முழுமையாக செயற்படுவதற்கு பெருவிரல் உதவியாக இருக்கிறது. கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை மக்கள் ஒருவரை ஒருவர் மதித்து நடக்க வேண்டியதன் முக்கியத்துவத்தை சரீர உறுப்புகளின் செயற்பாடுகளை உதாரணமாக சொல்லுகிறார். சிலரை நான் குறைவாக மதிப்பிட்டு அசட்டை செய்ததை நினைத்து வெட்கப்படுகிறேன். எனது பெருவிரல் கற்பித்த பாடத்தின் பின் நான் எவரையும் அசட்டை செய்யாமல் உரிய மதிப்பை கொடுத்து வருகிறேன். ஜெபம். பரலோக தகப்பனே, எமது திருச்சபை மக்களில் சிலரை குறைவாக மதிப்பிட்டு அசட்டையாக இருந்ததற்காக எங்களை மன்னியுங்கள். நாங்கள் ஒருவரை ஒருவர் மதித்து தைரியப்படுத்த உதவி செய்யுங்கள். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கிறிஸ்துவின் சரீரமாகிய சபை மக்களை எவ்வித பேதமுமின்றி மதித்து நடப்பேன். கர்த்தருடைய அன்பும் இரக்கமும் பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.